அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தண்டனையாக இருந்த உங்களுடைய வாழ்வில் புது பொலிவு பெறக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய 4 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுக்கு 7இல் நீச்ச நிலையில் இருந்த புதன் நீச்ச நிலை நீங்கி 8ஆம் இடத்தில் சுக்கிரன் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. மறைந்த புதனால் நிறைந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. எனவே நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ள சனி உங்களுடைய ஆற்றலை மேம்படுத்துவாருங்க, தொழில் வளத்தை பெருக்குவாரு. பாக்கியஸ்தான குரு உங்கள் தைரிய வீரியஸ்தானத்தையும் ராசியையும் பார்வையிடுவதால் எந்த துன்பங்கள் வந்தாலும் அதற்கான தீர்வுகளின் உடனே கிடைத்துவிடும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் அஷ்டமத்தில் மறைந்திருப்பதோடு தனாதிபதி சுக்கிரனோடும் இணைந்திருக்கிறாருங்க. இதனால் உங்களுக்கு புத சுக்கிர யோகம் உருவாகுதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும் என்பார்கள். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை அகலக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. குருவினுடைய பார்வையும் உங்களுடைய ராசியில் பதிவதால் தொழிலில் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பாக்கியஸ்தானத்தில் பலம் பெறும் இவ்வேளையில் நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்து உத்தியோகத்திற்காக அழைப்புகள் வரலாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. என்றைக்கோ கொடுத்த கடன் இந்த காலகட்டங்கள்ல வசூலாக இருக்குதுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. இந்த நேரத்தில் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்க இருக்கீங்க. வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் குருவோடு இணைவது யோகமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் வெற்றி நடை போடுங்க. தொல்லை தந்தவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து போதிய ஊதியம் தருவதாக சொல்லி அழைப்பார்கள். புதிதாக வெளிநாடு சென்று வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு அதற்கான முயற்சியில் சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. உதிரி வருமானங்கள் பெருகுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியக்கூடிய ஒரு நேரம் காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் அலுவலக சூழ்நிலை திருப்திகரமாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு பெருகுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்குங்க. சிறு பதவி உயர்வு ஒன்றை நீங்க இப்போது எதிர்பார்க்கலாங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் அமைந்திருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை வெளிநாட்டில் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறையினருக்கு முதல் 2 வாரங்களை விட 3 மற்றும் 4வது நாட்கள்ல லாபம் பல மடங்கு உயர இருக்குதுங்க. சந்தையில் போட்டிகள் குறையுங்க. நிதி நிறுவனங்கள் முன்வந்து உதவிகரமாக இருப்பாங்க. உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. புது விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. ஏற்றுமதி துறை அன்பர்களுக்கு வெளிநாட்டு வர்த்தக நிறுவனங்களிடமிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்குங்க. சப்ளை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. புதிய துறைகள்ல காலடி பதிப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் யோகமும் அமைந்துள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. இந்த மாத கிரக நிலைகள் வியாபார துறையினருக்கு அரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரவுள்ள ஒரு வாரமா இந்த வாரம் இருக்கு என்பதால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற மாதம் போலல்லாமல் இந்த வாரத்துல கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக இருக்குதுங்க. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. தேர்வுகள் சரியான விடையளித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு அனுகூலமான காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வித்யாகாரகரான புதனுடைய சஞ்சார நிலை அமைஞ்சிருக்குது என்பதால் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சனி இணைந்திருப்பது இந்த சித்திரை யோக பலன்களை உங்களுக்கு சற்று தாராளமாகவே அளிக்கவிருப்பதை எடுத்துக்காட்டுதுங்க. இந்த வாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணீர் பஞ்சம் சிறிதளவும் இருக்காது. பலருக்கு நவீன விவசாய வசதி குறைவில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரனும் ஆதரவாக உங்களுக்கு சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. சனி பகவானும் செவ்வாயும் ஏற்கனவே சுபபலம் பெற்று விளங்குகிறாங்க. ஆகையால் இந்த வாரத்துல உங்களுக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீர இருக்குதுங்க. மனம் அமைதியடையுங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகத்தை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. வீண் செலவுகளையும் வெளியூர் பயணங்களையும் குறைத்து கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் கேதுவும் சப்தமஸ்தானத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து ராசியை பார்வையிடுவதால் வண்டி வாகனங்கள்ல போகும்போது மிகுந்த எச்சரிக்கையோடு செல்ல வேண்டுங்க. இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாத அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. இனம் புரியாத கவலைகளையும் நோய்களையும் தலையெடுக்கும் என்பதால் கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை காகத்திற்கு ஒரு உருண்டை சாதம் வையுங்க. பிதிர்காரியங்களை மறக்க வேண்டாங்க. அப்படி செய்யும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.